ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் திருச்செந்தூர் ட்ரிப் பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். லாஸ்ட் மந்த் 23 போல் நான் போயிருந்தேன். திருச்செந்தூர் பொறுத்த வரைக்கும் முருகன் நினச்சா மட்டும்தான் நம்ம போக முடியும். நான் இந்த சூரசம்ஹாரம் முடித்ததுலேருந்தே நான் வேண்டிகிட்டே இருந்தேன் நான் போகணுன்னு சொல்லிவிட்டு. நெக்ஸ்ட் மந்த்தே எனக்கு ஒரு திடீர்னு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்களோட ஃபங்க்ஷன் ஒன்று, அவங்க ரிலேஷன் ஃபங்க்ஷன். ஸோ போயிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிவிட்டு நாங்கள் முடிவு பண்ணி கிளம்புனோம். நான் இது செகண்ட் டைம் போகிறேன். லாஸ்ட்டு இந்த இயரே வந்து ஜான்வரி ஒரு தடவை நான் போயிருக்கேன். திருச்செந்தூர் வந்து இங்கே எக்மோர், சென்னை எக்மோர்லேருந்து 4 o'clock ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இந்த ட்ரெயின் வந்து மோரார்லெஸ் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா முக்கியமான ஏரியா எல்லாமே இது ஓரளவுக்கு கவர் பண்ணுது. நீங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, அப்புறம் மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, இதுக்கு நடுப்புற ஒரு 20 ஸ்டாப்பிங்ஸ் கிட்ட இந்த ட்ரெயின் வந்து நிற்கிது. ஸோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ். இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் திருச்செந்தூர் போகிறதுக்கு. மார்னிங் வந்து 6 o'clockலாம் திருச்செந்தூர் போயிடுது. நாங்கள் வந்து இந்த தடவை ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு 9:30க்கு 100 ருபீஸ் டோக்கன் தான் உள்ளே போனோம். 11:30க்கெலாம் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். சாமி தரிசனம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த தடவை ரெய்னிங் டைமுன்றதுனால என்னால் ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் ஆழிக்கிணறு கடற்கரையில் குளித்தோம். அந்த விநாயகருக்கு தேங்காய் உடச்சிட்டு எல்லாமே ஆழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு வந்தோம். இந்த தடவை ரெய்னிங் டைமிங், போலீஸே இன்ஃபார்ம், இந்த புயல் டைம் இல்லையா, போலீஸே இன்ஃபார்ம் பண்ணாங்க கடற்கரை கிட்ட யாருமே போகாதீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயிலுக்கு போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். லாஸ்ட் டைம் 2 டேஸுமே நாங்கள் வந்து திருச்செந்தூரில் சாமி பார்த்தோம். இங்கே அன்னதானமும் வந்து டெய்லி பக்தர்களுக்கு போட்டுகிட்டே இருக்காங்க. ரொம்ப நல்லா நீட்டாகவும் செய்கிறாங்க. அன்னதானம் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஒரு கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்குது. நாங்கள் லாஸ்ட் டைம் சாப்பிட்டோம். இந்த தடவை எங்களால் முடியல சாப்பிட்றதுக்கு. அது சாப்பிட்றதுக்கு ஒரு பாக்கியம் வேணும். நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டே வந்து இங்கே முத்தாலம்மன் கோவில், வனத்திருப்பதி, இது ரெண்டு மட்டும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே அட்டன் பண்ணோம். ரெண்டு கோயிலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்து முருகரை வந்து நம்ம கண்டிப்பாக நான் வந்து உன்னை பார்க்கணும், இந்த திருச்செந்தூருக்கு நான் வரணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 மந்த்ஸ்க்குள்ளார அவர் ஏதாவது ஒரு வழி வந்து அவர் கொடுத்துருவாரு. நீங்கள் வரத்துக்கு கண்டிப்பாக ஏற்பாடு நடக்கும். நீங்களும் வந்து மனசார வேண்டிக்கோங்க, நான் வந்து உன்னை பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. நானும் எனக்கு அதை பார்க்க திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் அகைன் அகைன் போகணுன்னு தோணுது. நான் இந்த தடவை போனது அந்த கார் மேகங்கள், புயல் டைமாக ரொம்ப இருட்டிட்டு அந்த கடற்கரை கோபுரம் எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்க கண் கோடி வேணும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. வேண்டிட்டு வந்திருக்கேன். நிறைய வேண்டுதல்களும் வச்சுருக்கேன். அவர் நிறைவேற்றுவார். நான் அகைன் போவேன் கோவிலுக்கு. அப்போ நான் உங்களுக்கு லைவாகவே வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக திருச்செந்தூர் வருவீங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக திருச்செந்தூர் வரணும், சாமி தரிசனம் பண்ணணும். நானும் வேண்டிக்கிறேன் சாமிக்கிட்ட.
நீங்கள் முருகரை மனசார நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு அவரே இது பண்ணுவார். நான் போயிட்டு வர வரைக்கும் முருகர் என் கூடவே இருந்ததை நான் உணர்ந்தேன். நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு, அதெல்லாம் மீறி தான் நாங்களும் போனோம். உன்னை நம்பி கிளம்பிட்டேன், நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம். நீங்களும் நல்லபடியாக போயிட்டு வருவீங்க, உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவண பவ.